பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே, நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. ஆன்மீக பாதையில் உங்களுடன் நான் இளங்கோ. எல்லாரும் இறைவனுடைய திருவருளாலே நல்லபடியாக வாழ்ந்துக்கிட்டு இருப்பீங்க அப்படிங்கிற நம்ப நம்பிக்கையில் இந்த வீடியோவை தொடங்குகிறேன். குரோதி வருஷம் தமிழ் வருஷம் முடிய போகுது. விஸ்வாவசு அப்படிங்கிற தமிழ் புத்தாண்டு தொடங்க போகுது. இந்த புத்தாண்டில் நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் விலகணும். அதற்கு நாம் இறைவனை வழிபட போகிறோம். எப்படி வழிபடுறது, ஏன் நமக்கு இந்த பிரச்சனைகள்லாம் வந்துச்சு, இந்த பிரச்சனைகளை எப்படி நாம் கடந்து போக போகிறோம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பிரச்சனைங்க வாழ்க்கையில் பிரச்சனை யாருக்கு பிரச்சனை இல்லை? எல்லாருக்கும் பிரச்சனை இருக்குது. பணம் வச்சுருக்கிறவங்களுக்கு ஒரு மாதிரி பிரச்சனை, பணம் இல்லாதவங்களுக்கு வேறு மாதிரி பிரச்சனை, குழந்தை இருக்கிறவங்களுக்கு ஒரு மாதிரி பிரச்சனை, குழந்தை இல்லாதவங்களுக்கு வேறு மாதிரி பிரச்சனை. வீடு கட்டணும், இடம் வாங்கணும், நிலம் வாங்கணும், வீடை அபிவிருத்தி பற்றி கட்டணும், மாடி கட்டணும், வீட்டுக்கு பின்னாடி இடம் இருக்குது அதில் ஏதாச்சும் செய்யணும். இப்படி பல பிரச்சனைகள், பல யோசனைகள், பல சிந்தனைகள். இதில் சொந்தக்காரங்க இருந்தால் ஒரு பிரச்சனை, சொந்தக்காரங்க இல்லாட்டி அது வேறு மாதிரி பிரச்சனை, அண்ணன் தம்பிக்குள்ள பிரச்சனை, சொத்து பிரச்சனை, மனசு பிரச்சனை, கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை, குழந்தைங்க பெரியவங்களாயிட்டா அவங்களால பெற்றவங்களுக்கு பிரச்சனை, பெற்றவங்க பிரச்சனை கொடுக்குறாங்கன்னு பிள்ளைங்க நினைக்கிறாங்க, அந்த பிள்ளைகளுக்கு பிரச்சனை. இப்படி பிரச்சனை பிரச்சனை பிரச்சனை, இப்படித்தானே எல்லாருக்கும் வாழ்க்கை போய்கிட்டு இருக்கு. இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் எப்போ முடிவு கிடைக்கும் அப்படின்னு நாம் இப்போ சிவபெருமானை பார்த்து கேட்குறோம். எப்பா பிரச்சனையாக இருக்கேப்பா என்னோடய வாழ்க்கை ரொம்ப நாளாக பிரச்சனையாக இருந்துக்கிட்டே இருக்குது, இதுக்கெல்லாம் எப்படி எனக்கு ஒரு தீர்வு கொடுக்க போகிற அப்படின்னு நம்ம இறைவனை கேட்குறோம்னு வச்சுக்கோங்க. சிவபெருமான் என்ன சொல்லுவார், அதுதான் நம்ம பார்க்க போகிறோம். சிவபெருமான் என்ன சொல்லுவார்? தம்பி உன்னை நான் எப்படி படைத்தேன்? அல்லைன்னா பார்ப்பார், பிள்ளைங்களாக இருப்போம், பிள்ளைங்களே உங்களை நான் எப்படி படைத்தேன், தம்பி தங்கச்சி உங்களெல்லாம் எப்படி படைத்தேன்? சின்ன குழந்தையா அழகாக அம்சமாக படைத்தேன். நீங்கள் படைக்கும்போது கள்ளம் கபடம் இல்லாமல் சிரிச்சுக்கிட்டு இருந்தீங்க. எத்தனை ஒரு நாளைக்கு எத்தனை தடவை நீங்கள் சிரிச்சிங்க? இப்போ நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து ஒரு வயசை எட்டிட்டீங்க, வயசுக்கு வந்துட்டீங்க. இப்போது அந்த சிரிப்பு எங்கே மறைஞ்சு போச்சுன்னு கேட்குறார். அந்த சிரிப்பு எங்கே மறைஞ்சு போச்சு நம்மக்கிட்ட இருந்து? ஏன் மறைஞ்சது அல்லது ஏன் குறைஞ்சது? இந்த சிரிப்பு குறைஞ்சதுக்கு சிவபெருமானா காரணம்? இல்லை, நாம தான் காரணம். அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னு நினச்சிங்கன்னா, அவர் சொல்லுவார், உன்னை படைக்கும்போது நான் ஒரு பால் மாதிரி படைச்சேன். பால் எப்படி தெளிவாக நல்ல சுவையான பாலாக இருக்குது பார்த்தீங்களா, அப்படித்தான் நான் உன்னை படைச்சேன் குழந்தையா இருக்கும்போது. நீ கள்ளம் கபடம் இல்லாமல் சிரிச்சுக்கிட்டே இருந்த குழந்தையா இருக்கும்போது. நீ வளர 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 என்ன ஆச்சுன்னா, அதில் வினைகள் சேர ஆரம்பிச்சிருச்சு. அந்த வினை என்னது? நல்ல வினையாகவும் இருக்கலாம், தீய வினையாகவும் இருக்கலாம், நம்ம போன பிறவியில் செஞ்ச வினையாகவும் இருக்கலாம், அல்லது நம்முடைய முன்னோர்கள் செஞ்சு அதை நமக்கு விட்டுட்டு போன சொத்து மாதிரி அந்த பாவங்கள் நமக்கு தானே சேரணும், அந்த வினையாக கூட இருக்கலாம். அது எல்லாம் உனக்கு இப்போ பிரச்சனையாக வந்து நிற்கிது. இந்த பிரச்சனையை விட்டுட்டு நீ எப்படி வெளியில் வரப்போகிற அப்படின்னு நம்ம இறைவன் நம்மளை பார்த்து கேட்குறான். நாம் என்ன கேட்குறோம் இறைவன்கிட்ட, இந்த பிரச்சனையிலேருந்து என்னை வெளியே கொண்டு வான்னு கேட்டால் இறைவன் நம்மளை பார்த்து கேட்குறான், நீ எப்படி வெளியில் வரப்போகிறேன்னு கேட்குறான். நான் உன்னை பால் மாதிரி படைச்சேன், இந்த வினைகளால் இந்த பால் மாதிரி இருந்தவனுடைய வாழ்க்கை என்னாச்சு, இப்போது தயிர் மாதிரி மாறி போயிடுச்சு. எப்படி பாலிலே ஒரு வினை சேருகின்ற பொழுது அது தயிராக மாறுகிறதோ அதை போல நம்முடைய வினைகள் எல்லாம் சேர்ந்த உடனே பால் போன்று இருந்த நம்முடைய வாழ்வு தயிர் மாதிரி மாறி புளிச்சு போயிருக்கு இந்த வாழ்க்கை. இப்போது இது தயிராக இருந்த வாழ் இருக்கின்ற இந்த வாழ்க்கை நல்ல மனம் வீசுகின்ற வாழ்க்கையாக, சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய வாழ்க்கையாக, மகிழ்ச்சி தரக்கூடிய வாழ்க்கையாக இது மாற வேண்டும். அப்போ நம்ம என்ன செய்யணும்? இப்போ இறைவன் என்ன சொல்கிறாருன்னா, என்ன சொல்லுவாருன்னு நினச்சி பாருங்க. இதுதான் சொல்லுவார் இறைவன். என்ன சொல்லுவார்? நீ முயற்சி செய், நீ என்ன முயற்சி எடுத்த, இப்போ தயிர் மாதிரி உன் வாழ்க்கை இருக்குது, புளிச்சு போயிருக்குன்னு சொல்லி புலம்புறியே என்கிட்ட, நீ என்ன முயற்சி எடுத்த அதை சரி பண்ணுறதுக்குன்னு கேட்பார். அப்போ நம்ம என்ன செஞ்சுருக்கணும்? அவர் என்ன சொல்வாருன்னா, நீ தயிர் மாதிரி இருக்கு இல்லையா, அதில் உன்னோட முயற்சியில் கொஞ்சம் அதில் தண்ணீர் ஊற்று, உன்னோட முயற்சியால் ஒரு மத்தை எடு, உன்னுடைய முயற்சியால் இந்த தயிரை நன்றாக கடைந்து எடு, உன்னுடைய முயற்சியால் அதிலிருந்து வெண்ணெய் திரண்டு வரும்பாரு, அந்த வெண்ணெயை எடு, உன்னுடைய முயற்சியாலே அந்த வெண்ணெயை நெய்யாக உருக்கு. இப்போது அந்த நெய் மனம் கொடுப்பதைப் போல நீ முயற்சி செய்து முயற்சி செய்து முயற்சி செய்து வரும்பொழுது உன்னுடைய தயிர் போன்று புளித்து கிடக்கின்ற இந்த வாழ்க்கை நெய் போல மனம் வீச தொடங்கும். இதுதான் இறைவன் சொல்கிறார். அப்போது இறைவன் இறைவன் என்ன நினைக்கிறார்? நீ முயற்சி செய்யணும்னு நினைக்கிறார். அப்போ அவர் என்ன சொல்வார்? நீ முயற்சி செஞ்சால் அந்த முயற்சிக்கு பலன் வேணும் இல்லையா, அந்த பலனாக சிவபெருமானான நானே உனக்கு துணையாக வருவேன், நான் உன்னுடன் எப்போதும் இருக்கிறேன் என்பதை நீ நம்ப மறுக்கிறாயே, உன்னுடைய நம்பிக்கை குறைகிறது. நீ முயற்சி செய்தால் அந்த முயற்சியின் விளைவாக, வினையாக, பலனாக நான் வருவேன் என்று சிவபெருமான் சொல்லுவார். இது தானங்க சிவபெருமான் சொல்லுவார். அப்போ நம்ம முயற்சி எடுக்கணும்ல, முயற்சி எடுக்கிறது நம்மளோட கையில் இருக்குது. அப்போது நாம் என்ன செய்கிறோம்? பிரச்சனைகள் வரும்போது ஓடுறோம், பிரச்சனைகளை கண்டு விலகி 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 ஓடுகிறோம். இப்போது ஓடிக்கிட்டு இருக்கிற ஒரு நாம் போகிறோம், ரோட்டில் நம்ம ஒரு நாய் துரத்துது, நாம் வேகமாக அந்த நாயை விட்டு விலகணும்னு சொல்லிட்டு வேகமாக ஓடுனா அந்த நாய் இன்னும் வேகமாக துரத்தும். நாய் மட்டும் இல்லை, எந்த ஜீவராசியாக இருந்தாலும் நாம் ஓட ஆரம்பித்தா நம்ம துரத்திக்கிட்டே வரும். அதே சமயத்தில் நீ நின்று அந்த நாயவோ அல்லது அந்த பிரச்சனையோ திருப்பி நீங்கள் முறைச்சிங்கன்னு வச்சுக்கோங்க, அது பின்வாங்கும். எப்படி அந்த பிரச்சனைகள் ஒரு நாய் நாம் நின்று திரும்பி முறைத்தவுடன் அந்த நாய் பின்வாங்குவதைப் போல இந்த பிரச்சனைகளும் பின்வாங்கும். அப்போது பிரச்சனைகளை தைரியமாக சந்தித்து அதனுடைய விளைவுகளை எதிர்கொள்ள தயாராக இருந்து பிரச்சனைகளை தைரியமாக ஃபேஸ் பண்ணணும், சந்திக்கணும். அப்படி சந்திக்கும் பொழுது தான் அந்த பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவு காண முடியும். அதை விட்டு விட்டு பிரச்சனைகளை கண்டு ஓடிக்கொண்டே இருந்தால் பிரச்சனை தொடர்ந்து கொண்டே இருக்கும். இதற்கு ஒரு முடிவு வேண்டாமா? அப்போ பிரச்சனை வந்தால் எதிர்த்து நின்று போராடக்கூடிய தைரியம் வேணும். இதைத்தான் நீங்கள் இறைவன்ட்ட கேட்கணும். இறைவன்ட்ட என்ன கேட்கணும்? இறைவா எனக்கு பிரச்சனை உள்ள வாழ்க்கையை கொடுக்காதே அப்படின்னு கேட்கக்கூடாது. பிரச்சனை உள்ள வாழ்க்கையை கொடு, அது என்னுடைய வினையின் பயன், அது எனக்கும் தெரியும். ஆனால் அந்த பிரச்சனைகளை சமாளிக்கக்கூடிய மன தைரியத்தை, மன வல்லமையை எனக்கு கொடு இறைவா. அது உன்னால் கொடுக்க முடியும்ல, அதை எனக்கு கொடு, அது போதும். நான் உன்னுடைய திருப்பாதங்களை பற்றி அழுது கண்ணீர் விட்டு கேட்கிறேன் இறைவா, எனக்கு அந்த பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய மன தைரியத்தை, வல்லமையை எனக்கு கொடு, அது போதும் இறைவா. நான் உன்னுடைய அருளை கொண்டு இந்த பிரச்சனைகளை ஒரு தூசியைப் போல தட்டிவிட்டு வெளியே வந்து விடுவேன். எனக்கு அந்த ஒரு வரத்தை மட்டுமாவது கொடு என்று கேட்டால் இறைவன் மகிழ்ச்சியாக அந்த வரத்தை தருவதற்கு காத்திருக்கிறான். நாம தான் கேட்கணும். அதை விட்டுட்டு எனக்கு பிரச்சனை இல்லாத வாழ்க்கையை கொடுப்பா, எனக்கு அதை கொடுப்பா, இதை கொடுப்பான்னா இறைவன் யோசிப்பான். ஏன்னா பிரச்சனை இல்லாத வாழ்க்கை இறைவன் யாருக்கும் எப்பொழுதும் கொடுத்ததில்லை. எல்லாருக்கும் ஏதாவது ஒரு பிரச்சனையை கொடுத்து கொண்டு தான் இருக்கிறான். அது ஏன் பொறுத்து கொண்டுகிறான் என்று சொன்னால் அது அவருடைய வினையின் பயன், அந்த கர்மா, அதை அனுபவித்துத்தான் ஆக வேண்டும். அப்போது வினை நான் என்ன செய்யணும் அப்படின்னா, இறைவன்ட்டு நம்ம சொன்ன மாதிரி எனக்கு பிரச்சனைகளை தாங்கக்கூடிய, எதிர்கொள்ளக்கூடிய, எதிர்த்து நிற்கக்கூடிய தைரியத்தை எனக்கு கொடுன்னு கேட்கணும். இப்போது இறைவன் என்ன சொல்கிறார்? பாலாக இருந்த ஒரு வாழ்க்கையை தயிராக மாற்றிட்டோம். தயிராக இருக்கக்கூடிய ஒரு மா வாழ்க்கையை நெய் போல மனம் வீசக்கூடிய ஒரு வாழ்க்கையை அமைப்பதற்கு இறைவன்கிட்ட என்ன கேட்கணும், பிரச்சனையை எப்படி சமாளிக்கணுங்கிறத பார்த்துட்டோம். இப்போது இறைவன் என்ன அழைத்து மிகவும் மென்மையானது, அதில் நரம்புகள் கிடையாது. நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், நாக்கள் நரம்பே கிடையாது சொல்லுவாங்க இல்லையா? நரம்பில்லாத நாக்கு எப்படி வேணாலும் பேசும், நாக்குக்கு நரம்புகள் கிடையாது. அப்போது நாக்கு என்பது ஒரு வசதியான இடத்திலே இருந்து கொண்டிருக்கிறது என்றால் நினைக்கிறீர்கள்? இல்லை. அவ்வளோ மென்மையான நாக்கு எவ்வளோ கடினமான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறது கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள், அப்போ தான் தெரியும். அது முப்பத்தி ரெண்டு பற்களுக்கு நடுவிலே அமைந்திருக்கிறது அந்த நாக்கு. இந்த முப்பத்தி ரெண்டு பற்களும் கடுமையானவை. நம்முடைய சொந்தக்காரங்களைப் போல, நமக்கு தேவையில்லாத நண்பர்களைப் போல, நமக்கு பிரச்சனை கொடுப்பவர்களைப் போல, அல்லது நம்முடைய பிரச்சனைகளைப் போலவே நினச்சிக்கோங்க. இது வலிமையானவை. இந்த பற்கள் எந்த உணவை கொடுத்தாலும் நாம் உண்ணக்கூடிய தன்மையிலே அந்த பொருள் இருந்தால் அதை கடித்து கூழாக்கி, மெல்ல நன்றாக கூழாக்கி அதை உள்ளே தள்ளக்கூடிய வல்லமை பெற்றது. இந்த நாக்கு என்ன செய்யும் அப்படின்னா, அந்த உணவுப் பொருட்களை எல்லாம் அந்த பற்களுக்கு தள்ளி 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 கொடுக்கும். அதுதான் நாக்கோட வேலை.
மென்மையான நாக்கு, நரம்பில்லாத நாக்குன்னு சொல்லியிருக்கேன். இது தள்ளி தள்ளி கொடுக்கும். ஆனால் எப்பொழுதாவது இந்த நாக்கு அந்த பற்களிடையே சிக்கி கடிபட்டிருக்கிறதா? எப்போதாவது கடிபட்டிருக்கிறதா? யோசனை பண்ணி பாருங்கள். அது எவ்வளோ கடுமையான வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறது அந்த நாக்கு. சுற்றி இருப்பவை கரடு முரடான பிரச்சனைகள். அந்த பிரச்சனைகளுக்கு நடுவே இந்த நாக்கானது எல்லா பிரச்சனையும் தள்ளி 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 கொடுத்து அது சுகமான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறது. அது கடிபடுவதில்லை. எல்லா பொருட்களும் கடிபடும், ஆனால் தள்ளி கொடுக்கின்ற நாக்கு கடிபடுவதில்லை. இதுதான் வாழ்க்கையினுடைய ரகசியம். நமக்கு பிரச்சனைகள் வரும்போது அந்த பிரச்சனைகளெல்லாம் நாம் தள்ளி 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 கொடுத்துட்டு நாம் தப்பிச்சுக்கிறணும். பிரச்சனையிலிருந்து நெளிவு சுழிவுகளோடு நாம் தப்பிக்க தெரிந்து கொள்ள வேண்டும். ஆற்றங்கரையில் இருக்கக்கூடிய நாணல் புயல் வரும்போது நாணல் ஒன்றுமே செய்யாது, நாணலை ஒன்று செய்ய முடியாது அந்த புயல். ஆனால் நிமிர்ந்து கம்பீரமாக நிற்கின்ற மரம் சாய்ந்து விடும், உங்களுக்கே தெரியும். அப்போது நம்ம எப்படி இருக்கணும் வாழ்க்கை? பிரச்சனைகள் வரும்போது, ஒரு புயல் வரும்போது நாணல் எப்படி தப்பிக்கிறதோ அதை போல் பிரச்சனைகள் வரும்போது நெளிவு சுழிவுகளோடு அதை கடந்து செல்ல கற்றுக்கொள்ள வேண்டும். அந்த நெளிவு சுழிவாக தெரிஞ்சுக்கிறதுக்கான வாழ்க்கையை, அந்த முறையை எனக்கு கற்றுக்கொடு இறைவா என்று கேட்டிங்கன்னா இறைவன் அதை கற்றுக் கொடுப்பான். எனக்கு பிரச்சனையை கொடுக்காதுன்னு கேட்காதீங்க, பிரச்சனைகளை எப்படி சமாளிப்பது என்று கேளுங்கள். இப்போது மக்களுக்கு நிறைய சந்தேகம் வந்துடும். சிவபெருமான் நான் சொன்னதை கேட்குறதே கிடையாது, என் பிரச்சனைகளை காது கொடுத்து வாங்குவதே இல்லை, என் பிரச்சனைகளை என்னை தொடர்ந்து கொண்டே இருக்கின்றன அப்படின்னு சொல்கிறத நான் கேட்குறேன். அப்போது இவங்களுக்கெல்லாம் ஒன்று சொல்கிறேன், சிவபெருமான் அவனுடைய அருள், இது ரெண்டு விஷயம். இது சூரியனையும் சூரியனுடைய அருளை போலையும் ஒளியைப் போலையும், சூரியனையும் சூரியனுடைய ஒளியையும் எப்பவும் பிரிக்கவே முடியாது, எப்போ இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அதை போல தான் எம்பெருமான் சிவபெருமானும் அவனுடைய கருணையும் எப்பொழுதும் இருந்து கொண்டே இருக்கும். அது நம்முள்ளே இருக்கிறது, நம்மை இறைவன் பார்த்து கொண்டே இருக்கிறான், நம் கூடவே இருக்கிறான் என்பதை நீங்கள் உணர்ந்து கொண்டாலே போதும். அவனுடைய கருணை மழை நம்முடன் எப்பொழுதும் இருக்கும் என்பதை நீங்கள் தெரிந்து கொண்டால் உங்களுடைய பிரச்சனைகளை நீங்கள் எளிதாக கடந்து விடுவீர்கள். இப்போ நமக்கு தெரியும், சூரியன் ஒரு நேரம் இல்லை, ராத்திரி நேரத்தில் சூரியன் வர்றதில்லை. அப்போது இந்த மாதிரி நிலைமை தான், இந்த ராத்திரி மாதிரி நேரம் தான் இப்போ நாம் இருக்கிற நேரம். நம்ம பிரச்சனைகளுக்குள்ளே சிக்கியிருக்கோமே, இது ஒரு இருள் சூழ்ந்த நேரம். சூரியன் இல்லை, வெளிச்சம் இல்லை. அப்போது நாம் கஷ்டப்படுறோம். அப்போது கஷ்டப்படும் போது நம்ம நினைக்கிறோம், இருட்டாயிடுச்சு, சூரியன் இல்லை, வெளிச்சம் இல்லை, அதனால தான் இருட்டு இருக்குன்னு நினைக்கிறோம். அதே மாதிரி இப்போ சிவபெருமான் நம்மகிட்ட இல்லை, அவருடைய கருணை இல்லை, அதனால தான் நமக்கு பிரச்சனை இருக்குது அப்படின்னு நினைக்கிறோம். அது தவறு.
சூரியன் இருந்து கொண்டே தான் இருக்கிறான். நமக்கு இரவு நேரத்தில் நமக்கு தெரிவதில்லை. ஆனால் இந்த உலகத்தின் வேறு ஏதோ ஒரு பகுதியிலே சூரியன் இருந்து கொண்டே தான் இருக்கிறான். அவனுடைய வெளிச்சம் வந்து கொண்டே தான் இருக்கிறது. அதை போலத்தான் நமக்கு அது தெரிவதில்லை. ஆனால் விடிந்தவுடன் சூரியன் நம்மை தேடி வந்து விடுகிறான், ஒளியை கொடுக்கிறான். அதே போல இப்பொழுது நம்முடைய வாழ்க்கையிலே சில நேரம் இருள் சூழ்ந்தது போல இருக்கும், பிரச்சனைகள் சூழ்ந்தது போல இருக்கும். ஆனால் அந்த சூரியன் மறுநாள் காலையில் விடிந்தவுடன் நம்மை தேடி ஓடி வருவதைப் போல இறைவனும் வந்து விடுவான். நான் சொல்வதை ஞாபகத்தில் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். சூரியன் நமக்கு தெரியவில்லை என்பதனாலே சூரியன் இல்லை என்று பொருள் ஆகாது. சூரியனுடைய ஒளி சூரியனை விட்டு பிரிந்து விட்டது, இருள் நேரத்தில் சூரியன் இல்லை என்று நினைக்காதீர்கள். அது சிவ ஏதோ ஒரு இடத்தில் இருக்கிறது. அதே போல நமக்கு பிரச்சனைகள் வரும்பொழுதும் சிவம் நம் உள்ளே இருக்கிறது. சிவபெருமான் நம்முடனே இருக்கிறார். நம்முடைய கண்களுக்கு சிவம் தெரிவதில்லை, ஆனால் சிவன் இருந்து கொண்டே தான் இருக்கிறார். உங்களையும் என்னையும் பார்த்து கொண்டே தான் இருக்கிறார். நம்முடைய பிரச்சனையை விளக்குவதற்காக, நம்முடைய அந்த கர்மாவை குறைப்பதற்காக சிவபெருமான் காத்து கொண்டிருக்கிறார். எனவே நீங்கள் என்ன கேட்கணும் அப்படின்னா, இறைவன்கிட்ட, இறைவா நீ இருப்பதை என்னால் உணர முடிகிறது என்று சொல்லுங்கள். என்னால் உணர்கிறேன், நான் உணர்கிறேன், உன்னுடைய நீ என் அருகில் இருப்பதை நான் உணர்கிறேன் இறைவா. எனக்கு இந்த பிரச்சனைகளை ஒழித்து கட்டக்கூடிய மன தைரியத்தையும் வல்லமையையும் எனக்கு கொடுத்தால் நான் உன்னிடம் காலாகாலத்திற்கு அடிமையாகவே இருப்பேன், உன்னுடைய பக்தனாகவே இருப்பேன், உன்னுடைய கோயில்களுக்கு வருவேன், உன்னை பூஜை செய்வேன், கோயில்களிலே உன்னை பூஜை செய்வேன், என் மனதிலே வைத்து உன்னை பூஜை செய்வேன் இறைவா. இந்த விசுவாவசு வருஷம் எனக்கு நல்ல பலன்களை தரட்டும், பிரச்சனைகளிலிருந்து என்னை தீர்த்து வைத்து விடு என்று இறைவனிடம் நாம் மன்றாடி கேட்டால் பிரச்சனைகள் நம்மை விட்டு ஓடிவிடும் என்று சொல்லி ஆன்மீக நெஞ்சங்களுக்கு எனது அன்பும் வணக்கத்தையும் தெரிவித்து விடைபெறுகிறேன். வணக்கம்.